எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. பாருங்கள், ரோடு பேஸில் ஐம்பது சென்ட்டுங்க. ஐம்பது சென்ட் ரோடு பேஸில் இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணே கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ஐம்பது சென்ட்டுங்க, மூணு கிலோமீட்டரில் தான் இருக்குது. சொல்லும் விலை ஒன்றே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா தான் கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. அருமையான ஐட்டமுங்க. உங்களுக்கு வடக்கு சர்வே வந்துடுது. கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து மூணே கிலோமீட்டருங்க. மூணே கிலோமீட்டர் செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போகிற வீடியோ அப்பப்போ வரும். நல்ல ஐட்டமுங்க. ஐம்பது சென்டு, சென்டு ஒன்றே கால் ரூபா கேட்குறாங்க. நல்ல ஐட்டம். வடக்கு முன்னா வடக்கு பார்த்து ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் ஒரு போர் இருக்குதுங்க. போரோடு இருக்குதுங்க, சர்வீஸ் இல்லை. மூணு கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து மூணே கிலோமீட்டருங்க. கிழக்கு சைடில் மூணு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. அருமையான ஐட்டம். கான்டாக்ட் பண்ணுங்கள். விருப்பம் உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. வீடுகள்லாம் நம்மக்கிட்ட நிறையா இருக்குதுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள்.